ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூஜை பாத்திரத்தை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக புளி, அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுக்கணும். பத்து நிமிஷம் அது நல்லா ஊறட்டு. அது நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த புளியை எடுத்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதில் பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு தேவைப்பட்டால் வெந்நியும் வேணால் ஊற்றி எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இந்த புளி தண்ணி ரெடி ஆயாச்சு. இந்த புளி தண்ணிக்கு கூட கொஞ்சமாக அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கு. அப்புறமா கொஞ்சமாக உப்பு, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா உங்களுக்கு கையால் மிக்ஸ் பண்ண தான் விருப்பம்னா கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, அது உங்களோட இஸ் விருப்பம். உங் நீங்கள் விருப்பப்பட்டால் அதை வேணால் மிக்சியில் போட்டு கூட ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம், சரியா? அதில் எந்த தப்பும் கிடையாது. இப்போ வாங்க, நான் என்னோடய பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இது என்னோடய ஒரு பூஜை பாத்திரம். இதை பாருங்கள், நான் கையில் எந்த ஒரு ப்ரஷ்ஷோ வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை. வெறும் கையால் தான் அந்த பேஸ்ட்டை மட்டும் யூஸ் பண்ணி நான் தேய்ச்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், தேய்க்கும்போதே நல்லா க்ளீனான மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இப்படி தான் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இது நேரில் பார்க்க ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் அதை தேய்ச்சாச்சு. நான் க்ளீன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அது எவ்வளவு க்ளீன் ஆகிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்படி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கை வலிக்கவே செய்யாது, கையும் வலிக்காது. ரொம்ப நீட்டாக ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இன்னும் ஒரு பாத்திரம் கூட இருக்குது, அதையும் கூட தேய்ச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன், சரியா? க்ளீன் பண்ணி இப்படி தேய்ச்சிங்கன்னா இதில் உள்ள எண்ணெய் பசை, அந்த பிசு பிசுப்பு அது எல்லாமே நீட்டாக போயிடும். நமக்கு பாத்திரம் நல்லா நீட்டாக க்ளீனாகி கிடச்சிரும். இப்போ பாருங்கள், இது எவ்வளவு நீட்டாக க்ளீன் ஆகிருக்குன்னு. உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவு தெரியுதுன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.